வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இந்த வீடியோவை ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஏதோ செய்யணும், ஒரே ஒரு பிஸ்னஸ் பில்டு பண்ணணும்னு உங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையை சொன்னால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது கடினம் இல்லை, அதை நீண்ட நாள் வளர்த்து கொண்டு போவது தான் பெரிய சவால். இன்று நான் ஷேர் பண்ண போகிறது பணமோ ஐடியாவோ கண்டென்ட்டோ இல்லை, ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான மைண்ட் செட். இந்த 10 மனப்பான்மைகளில் 3 இருந்தாலும் பிஸ்னஸ் விரைவில் வளர்ந்துவிடும். 10 இருந்தால் அதுவே உங்களை மில்லியனர் மைண்ட் செட்டுக்கு கொண்டு சென்றுவிடும். இதில் ஒன்றாவது growth mindset. நான் இதை பண்ண தெரியாது, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எனக்கு சப்போர்ட் இல்லை, இப்படி சொல்லிக்கிட்டே போனால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் கூட பண்ண முடியாது. growth mindset என்றால் என்ன? ஒரு விஷயம் தெரியலனா பயப்படாமல் அதை நான் கற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புற மென்டல் ஸ்ட்ரென்த் தான். நீங்கள் ஒரு ஸ்கில்ஸ் கற்றிருக்கீங்கன்னா அது உங்கள் பிஸ்னஸுக்கு லைஃப் டைம் அசட். எந்த ஒரு புதிய ஐடியா வந்தாலும் நான் இதையும் கற்றுக்கொள்கிறேன், நான் இதையும் செய்கிறேன் என்பது தான் growth mindset. உதாரணம், என் நண்பன் இருக்கான், ஃபோட்டோகிராஃபியில் ஜீரோ நாலேஜ். ஆனால் யூடியூப் வீடியோ பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு 6 மந்த்தில் வெட்டிங் ஷூட் பண்ண ஆரம்பிச்சான். இப்போ மாதம் 1 லட்சம் இன்கம் கிடைக்குது. லேர்ன், ப்ராக்டிஸ், இம்ப்ரூவ், இதுதான் growth mindset. இரண்டாவதாக பார்க்க போகிறது லாங் டேர்ம் திங்கிங். ஒரு நாளைக்கான பிஸ்னஸ் அல்ல, ஒரு ஆண்டுகளுக்கான பிஸ்னஸ். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பலர் ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு பேருக்கு விற்கிறத பற்றி தான் யோசிப்பாங்க. ஆனால் வெற்றி அடைகிறவங்க எப்படி யோசிப்பாங்க தெரியுமா? இந்த பிஸ்னஸ் 2 இயர்ஸுக்கு நீடித்து இருக்கணும், 5 இயர்ஸுக்கு காம்படிஷன் என்ன இருக்கு, மார்க்கெட் எப்படி மாற போகுது, இதுதான் long term thinking. Short time result ஸ்லோவாக வரும், ஆனால் லாங் டேர்ம் பில்ட் பண்ணுறதால நீங்கள் ஃபெயில் ஆக மாட்டீங்க. நீங்கள் சரிந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்பீங்க. எக்ஸாம்பிள், ஒரு டீ ஷாப் ஓபன் பண்றவங்க ஃபர்ஸ்ட் மந்த்லயே ஹேக் சேல் எக்ஸெப்ட் பண்ணிடுவாங்க. ஆனா ஸ்மார்ட்டான பிசினஸ் ஓனர் என்ன பண்ணுவார் தெரியுமா? First 3 months customer observation, test improve பண்ணுவார், location testing, long term build பண்ணுவார். 6 மந்த் பொறுமையா இருந்தா 6 இயர்ஸ் பிசினஸ் ஓடும். மூன்றாவது பார்க்க போறது டிசிப்ளின் மைண்ட் செட். டெய்லி செய்கிற சிறு சிறு செயல்கள் தான் பெருசா ஆகுது. பிசினஸ் வெற்றி டேலண்ட்ல இல்ல, டிசிப்ளின்ல தான் இருக்குது. நாளைக்கு பண்ணலாம், இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், இந்த மாதம் ஓகே, நாளை பார்க்கலாம், இப்படி விட்டு சென்றால் உங்க பிசினஸ் எப்போதும் ஜீரோவிலேயே இருக்கும். டெய்லி 1 hour கன்சிஸ்டண்டா வேலை பாருங்க, எவ்வளவு பெரிய மாற்றம் வரும் தெரியுமா? Daily learning, daily execution, daily improvement, இதுதான் மில்லியனர் டிசிப்ளின். உதாரணம் சொல்லணும்னா, ஒரு டெய்லரிங் பிசினஸ் லேடி தினமும் ஒரே ஒரு டிசைனை மட்டும் கற்றுக்கொண்டு டெய்லி ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மட்டும் போட்டாங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் 5 கஸ்டமரா இருந்தது 80 கஸ்டமரா மாறி இருக்கு. ஒண்ணுமே மேஜிக் இல்ல, டிசிப்ளின் மாத்திரம்தான். Consistency equal to success. நாலாவதா நம்ம பார்க்க போறது ப்ராப்ளம் சால்விங் மைண்ட் செட். பணம் எங்கே இருக்கு? பிரச்சனையிலேயே இருக்கு. உலகத்திலேயே எந்த பிசினஸ்லையும் ஒரு ப்ராப்ளம் தான் சொல்யூஷனா இருக்கு. அதாவது ஊபர் எதுக்காக ஆரம்பிச்சாங்க தெரியுமா? ஆட்டோ கிடைக்கலங்கிற பிரச்சனைக்காக தான் ஊபர் ஆரம்பிச்சாங்க. ஸ்விக்கி எதுக்காக ஆரம்பிச்சாங்க தெரியுமா? ஃபுட் வாங்க போக நேரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்விக்கி ஆரம்பிச்சாங்க. உங்க பிசினஸையும் அப்படிதான். எந்த பிரச்சனையை நீங்க தீர்க்க போறீங்க, அதுதான் உங்களோட அடையாளம். எக்ஸாம்பிள் சொல்ல போனா, ஒரு வீடு இருக்கும் ஏரியால பியூர் ட்ரிங்கிங் வாட்டர் கிடைக்கல. ஒரு லோக்கல் பாய் என்ன பண்றாருன்னா 20 ரூபாய்க்கு வாட்டர் can supply பண்ண ஆரம்பிச்சான். ஒரு பிரச்சனையானது ஒரு பிசினஸா மாறி இருக்கு. People problems equal to your business opportunity. ஐந்தாவது பார்க்க போறது ஃபெயிலியர் ஃப்ரெண்ட்லி மைண்ட் செட். தோல்வி டெம்பரரி, கைவிடுவது பர்மனன்ட். அதாவது சொல்லணும்னா ஃபெயிலியருக்கு பயப்படுறவங்க பிசினஸ்ல வெற்றி அடைவது மிக கடினம். ஒரு ப்ராடக்ட் ஃபிளாப் ஆயிட்டா அதை இம்ப்ரூவ் பண்ணலாம், ஒரு ஐடியா ஃபெயில் ஆயிட்டா அதை சேஞ்ச் பண்ணலாம். பட் கிவ் அப் பண்ணிட்டீங்கன்னா அது எந்த சொல்யூஷனும் கிடையாது. தோல்வி டெம்பரரி, கைவிடுறது பர்மனன்ட். அதாவது உதாரணம் சொல்லணும்னா ஒரு ஸ்மால் ஸ்நாக்ஸ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாரு. முதல் 3 மாதம் லாஸ்ல போகுது. அவர் என்ன பண்ணினாரு? ஸ்பைசி லெவல் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணாரு, ஆயில் பிராண்டை சேஞ்ச் பண்ணிட்டாரு, டெலிவரி டைமிங்கை இம்ப்ரூவ் பண்ணிட்டாரு. 4 மந்த்ஸ்ல அவருக்கு அதிகமான ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. ஃபெயில் ஆவது எல்லாத்துக்குமே வரதான் செய்யும். ஆனா ஃபெயில் ஆன பிறகு மீண்டும் ட்ரை பண்றது தான் மிகப்பெரிய வேல்யூவா இருக்கும். Fail fast, learn fast. ஆறாவது நம்ம பார்க்க போறது மணி மேனேஜ்மெண்ட் மைண்ட் செட். பணம் சம்பாதிப்பது ஈஸி, ஆனா அதை வைத்திருக்கிறது தான் பெரிய ஸ்கில்ஸா இருக்கு. பல பிசினஸ் ஓனர்ஸுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? பணம் வர்றது, ஆனா எங்கே போகுது அவர்களுக்கே தெரியாது. எக்ஸ்பென்ஸ் ட்ராக் இல்ல, ப்ராஃபிட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் இல்ல, வேஸ்ட் ஸ்பெண்டிங் அதிகம். அதாவது பிசினஸ்ல வந்து மணி ஹேண்ட்லிங் தான் பேக் போனா இருக்கும். 3 rules: save, invest, reinvest in business. இதை ஃபாலோ பண்றவங்க தான் பிசினஸை ஸ்கேல் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு printing shop owner daily income நல்லா வந்தாலும் அவர் சேவிங்ஸ், ரீஇன்வெஸ்ட், ட்ராக்கிங் எதுவுமே பண்ணல. இதனால என்ன ஆயிருக்குன்னா எலக்ட்ரிசிட்டி பில் பெண்டிங் ஆயிருச்சு, மெஷின் பிரேக் டவுன் ஆயிருச்சு, ஃபைனலி ஷாப் க்ளோஸும் ஆயிருக்கு. மணி வந்தா மகிழ்ச்சியா இருக்காதீங்க, கிளாஸா மேனேஜ் பண்ண கத்துக்குங்க. ஏழாவதா பார்க்க போறது கஸ்டமர் ஃபர்ஸ்ட் மைண்ட் செட். Customer தான் கிங் இல்ல, அவர் தான் நம்மளோட ஆக்சிஜன். கஸ்டமர் இல்லாம பிசினஸ் ஒரு நிமிஷம் கூட உயிரோட இருக்காது. கஸ்டமர் என்ன விரும்புறாங்க, அவர்களுக்கு என்ன திருப்தி, எந்த ப்ராடக்ட் வேல்யூ தருது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணாத பிசினஸுக்கு growth கிடையாது. Happy customer, repeat sales, referral, free marketing இதெல்லாம் தேவை. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ஹோம் பேக்கரி லேடி என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களோட பிசினஸ்ல டெலிவரி சூப்பர் ஃபாஸ்டா கொடுத்துருக்காங்க, கஸ்டமருக்கு ரீப்ளே பண்ணிருக்காங்க, பேக்கிங் நல்ல கிளீனா வச்சிருந்திருக்காங்க. இதனால அவங்களுக்கு கஸ்டமர் ரிபீட் ரிபீட் ரிபீட், அதாவது திரும்ப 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 வந்திருக்காங்க அதே கஸ்டமர். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா customer satisfaction equal to life time income. எட்டாவதா பார்க்க போறது அடாப்டபிலிட்டி மைண்ட் செட். அதாவது மாற்று உலகத்துக்கு நாமும் மாறணும். மார்க்கெட்டில் மாற்றம் ஒவ்வொரு நொடிக்கும் வரலாம். டெக்னாலஜி, ட்ரெண்டு, கஸ்டமர் பிஹேவியர் இவையெல்லாம் மாற்றமா இருந்தும் அதுக்கு அடாப்ட் ஆகாத பிசினஸ் டிசப்பேர் ஆகப்படும். அடாப்ட் ஆகுறவங்க மட்டும்தான் சர்வே ஆகுறாங்க. அது மட்டும் இல்ல, க்ரோத்தும் அடைகிறாங்க. எக்ஸாம்பிள், ஒரு புக் ஷாப் இருந்தது, சேல்ஸ் குறைந்தது. அவர் என்ன பண்ணினாரு? ஆன்லைன் டெலிவரி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. வாட்ஸ்அப்ல ஆர்டர் சிஸ்டம் எடுத்துட்டாரு. இன்ஸ்டாகிராம்ல பேஜ் ஓபன் பண்ணி அதுல சேல் பண்றாரு. இதுல இருந்து ரிசல்ட் என்ன கிடைச்சிருக்குன்னா ஆஃப்லைன் ஷாப் ஸ்லோவா ஆனாலும் ஆன்லைன் ஆர்டர் டபுளா இருந்திருக்கு. ஒன்பதாவது பார்க்க போறது நெட்வொர்க்கிங் மைண்ட் செட். ஒரு மனிதனால பிசினஸ் பில்ட் ஆகாது. ஒரு நல்ல டீம், ஒரு நல்ல சர்க்கிள், ஒரு நல்ல மென்டார் உங்கள் பிசினஸுக்கு ராக்கெட் ஃபியூவலா இருக்கிறது இதெல்லாமே. ஒரு கான்டாக்ட், ஒரே ஒரு சந்திப்பு, ஒரே ஒரு ஒத்துழைப்பு உங்க பிசினஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிட்டு போயிடும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு எலக்ட்ரீஷியன் நார்மலா 12,000 சேலரி வாங்குவார். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரை மீட் பண்ணிட்டாரு. அவர் தான் ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் கொடுத்திருக்காரு. இப்போ 5 மெம்பர் டீம்ல இருக்காங்க. மந்த்லி 1 லேக் வரை இன்கம் வாங்குறாங்க. ஒரு மனிதன், ஒரு தகவல், பிசினஸ் லைஃப் சேஞ்ச். 10வது பார்க்க போறது ஓனர்ஷிப் மைண்ட் செட். சக்சஸ் வந்தாலும் ஃபெயிலியர் வந்தாலும் இதுக்கு நான் தான் காரணம் என்று சொல்றவங்க கிட்ட தான் லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். எக்ஸ்கியூஸ்கள் பில்டப் பண்றவங்க பிசினஸை பில்டு பண்ண மாட்டாங்க. ஓனர்ஷிப் மைண்ட் செட் இருந்தா ஒவ்வொரு நாளும் இம்ப்ரூவ்மெண்ட் தானாக வரும். நண்பர்களே, இந்த 10 மைண்ட் செட் யாரிடமும் வாங்க முடியாது. இது உங்க மனசுல பில்டு பண்ணிக்க வேண்டிய விஷயம். இது போன்ற மைண்ட் செட் இருந்தா உங்க பிசினஸும் உங்க வாழ்க்கையும் உறுதியாக மாற்றம் அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல எந்த மைண்ட் செட் உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது என்று சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி. மீண்டும் ஒரு இன்ஸ்பைரிங் வீடியோல சந்திப்போம்.